விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளுக்கொரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போல இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். நீலமேகம் போல இருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். கோலப்புழல் குல்லால் ஓடி கோபிகளை கள்ளமாடி கொஞ்சம் கூட வெண்ணை தாண்டி என்று கேட்டு ஆட்டமாடும் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முக்காரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கீழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முக்காரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கீழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால் நெக்கூருக கிள்ளி விட்டு அவன் விக்கி விக்கி அழும் போது இதாண்டி முக்காரி என்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, அவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. வெண்ணெய் பானை மூடக்கூடாது, அவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. அவள் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க வல்லாது. அவள் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க வல்லாது. சும்மா ஒரு பேச்சுக்காக திருடன் என்று சொல்லிவிட்டால் அவன் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன் என்பர். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன்.